Tamil Islamic Post.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, இன்று அக்டோபர் 7ஆம் நாள். இன்றோடு காசாவில் போர் தொடங்கி ஒரு வருடம் நிறைவு பெறுகிறது. ஒரு சிறிய கூட்டம் ஒரு வருடமாக இஸ்ரேலோடு ஒப்பிடுகின்ற பொழுது ஒரு சிறிய நகராட்சி அல்லது மாநகராட்சி அமைப்பை கொண்ட காசாவில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய போராளி கூட்டம் ஒரு வருடமாக மாபெரிய வல்லரசுகளை, இஸ்ரேல் வல்லரசு இல்லை என்றாலும் அமெரிக்கா என்ற வல்லரசு, பிரிட்டன் என்ற வல்லரசு, பிரான்ஸ் என்ற வல்லரசு, அது மாதிரி ஜெர்மன் போன்ற பலமிக்க நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் பல இஸ்ரேலுக்கு பின்னால இருக்கிறது. இப்ப இவ்வளவு பலம் பொருந்திய வல்லரசுகளை எதிர்த்து ஒரு வருடமாக போர் செய்து இன்னமும் களத்தில் அந்த சிறிய கூட்டம் நின்று கொண்டிருக்கிறது. அந்த சிறிய கூட்டத்தை பொறுத்தவரை, பலஸ்தீன் போராளிகளை பொறுத்தவரை, ஹமாஸை பொறுத்தவரை, சராயில் குதுசை பொறுத்தவரை, கதாயிபு சுஹதாவை பொறுத்தவரை, கதாயிப் பின் அலியை பொறுத்தவரை, கதாயிபுல் முஸ்தபாவை பொறுத்தவரை, இப்படி ஏராளமான அங்க போராளி குழுக்கள் இருக்கிறது. இருந்தாலும் அவர்கள் வந்து சிறிய ஒரு எண்ணிக்கையில் உள்ளவர்கள் தான் இஸ்ரேலோடு ஒப்பிடுகின்ற பொழுது. அல்லாஹ் சொல்லானா இல்லையா, கம்மின் ஃபிஅத்தின் கலீலத்தின் கலபத் ஃபிஅத்தன் கதீரா, எத்தனையோ சிறு குழுக்கள் பெரிய படைகளை வென்ற வரலாறு கடந்த காலத்தில் இருக்கிறது. குர்ஆனில் பல வரலாறுகள் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. கம்மின் ஃபிஅத்தின் கலீலத்தின் கலபத் ஃபிஅத்தன் கதீரா, பெரும்படைகளை வென்ற சிறு படைகள் பல இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்வது போல, ஒரு வருடமாக இத்தனை பெரிய ஆதிக்க சக்திகளுக்கு முன்னால, இவ்வளவு பெரிய ஆயுத சக்திகளுக்கு முன்னால வெறும் ஈமானிய சக்தியை மட்டும் வைத்துக் கொண்டு, ஒரு அற்ப சொற்ப ஆயுதங்களை மட்டும் வைத்துக் கொண்டு இவர்களுக்கு முன்னால ஒரு வருடமாக போரிடுறாங்களா இல்லையா? இந்த போரிடுவதே அந்த போராளி குழுக்களை பொறுத்தவரை மாபெரிய வெற்றியாகும். இந்த ஒரு வருஷத்துல காசா அழிந்திருக்கிறதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அந்த மேற்கு கரையில இழப்புகள் ஏற்பட்டிருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. லெபனான்ல சில அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது என்பதுல மாற்று கருத்து இல்லை. மகத்துவமிக்க பல தலைவர்கள் இந்த போர்க்களத்துல மார்க்கத்திற்காக, அல் அக்ஸாவை மீட்பதற்காக, உலக முஸ்லிம்களின் கண்ணியத்தை காட்பதற்காக இந்த போர்க்களத்துல நின்ற பல தலைவர்கள் ஷஹீதாயிருக்கிறார்கள். இப்படி பல இழப்புக்கள் இருந்தாலும் கூட இந்த இழப்புக்களை எல்லாம் பொறுத்து கொண்டு, இந்த இழப்புக்களை எல்லாம் சகித்து கொண்டு ஒரு வருடமாக போர் முனையில் இருப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அதுவும் கனரக ஆயுதங்களுக்கு மத்தியில, கடுமையான விமான தாக்குதலுக்கு மத்தியில, வெடிகுண்டுகளுக்கு மத்தியில வாழ்வது என்பது இல்ல, யாரும் நினைத்து பார்க்க முடியாத விஷயம். அவ்வளவு கோரமான விஷயம், கொடுமையான விஷயம், கொடிய விஷயம். அந்த சூழல்ல ஒரு வருடம் நின்று இந்த சிறிய படை வென்று காட்டி இருக்கிறது என்றுதான் நம்ம சொல்ல வேண்டும். இந்த ஒரு வருடம் நிறைவுற்ற பிறகும் கூட இஸ்ரேலால காசாவில் எந்த நோக்கத்திற்காக வேண்டி போருக்கு போறேன் என்று சொன்னார்களோ, அந்த வெளிப்படையாக சொன்ன நோக்கம், அந்த நோக்கத்தை இன்று வரையிலும் என்ன செய்யல, அடைய முடியாமல் தோற்று காசாவிலிருந்து அந்த சிறிய படையிடம் அடி வாங்கி கொண்டு இழிவுற்ற நிலையில தோற்று ஓடியிருப்பதைத்தான் வரலாறு இன்னைக்கு சொல்கிறது. அது மாதிரி அந்த ஹலீலுல் ஹையா என்ற ஹமாஸினுடைய தலைவர் இந்த ஒரு வருடம் நிறைவு பெறுவதை பற்றி சொல்கின்ற பொழுது சொல்றாரு, என்னுடைய சமுதாயம், எங்களுடைய மக்கள் ரத்தங்களையும் சுமந்து கொண்டு, குருதிகளை சுமந்து கொண்டு, இப்ப சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இல்லாம, அதாவது அந்த கஷ்டப்பட்டு கொண்டு பல்வேறு இன்னல்களுக்கு இடையில ஒரு ரத்த வரலாறை எழுதியிருக்கிறார்கள். அது வெற்றி வரலாறாக இருக்கு, வெற்றி வரலாறாக இருக்கிறது, வீர வரலாறாக இருக்கிறது. புதிய வரலாற்றை என்னுடைய சமூகம் படைத்திருக்கிறது. மிகப்பெரிய இழப்புகளுக்கு மத்தியிலும் மலையை போல் அந்த சமுதாயம் உறுதியாக நின்று இந்த சியோனிசத்தை பந்தாடி இருக்கிறது, சியோனிசத்தை எதிர்த்திருக்கிறது என்று ஹலீலுல் ஹையா என்ற ஹமாஸினுடைய தலைவர் இந்த சோகமான நேரத்திலையும் என்னுடைய மதிப்புக்குரிய மக்கள் பட்டிருக்கக்கூடிய வலிகள், ரணங்கள் எல்லாம் எங்களுக்கு ஒரு பக்கம் இது வந்து கவலை இருந்தாலும் கூட அவர்களுடைய உறுதி, மன உறுதி எங்களுக்கு மிகப்பெரிய இது வந்து ஆச்சரியத்தை தருகிறது அப்படி என்று அவர் அந்த மக்களை பாராட்டி இருக்கிறாரு. அந்த மக்களுடைய இழப்புகளை எண்ணக்கூடிய அதே நேரத்துல அது மாதிரி இப்ப இந்த ஒரு வருடம் முடியக்கூடிய இந்த நேரத்துல சில தரமான சம்பவங்கள் இஸ்ரேலுக்குள்ள நடைபெற்றிருக்கிறது. அதை இந்த பலஸ்தீன மக்கள் நடத்தி காட்டியிருக்கிறார்கள். சுதைரத் என்ற ஒரு இஸ்ரேலிய நகரம், அந்த நகரத்தினுடைய இந்த படத்தை நீங்க பாக்குறீங்க.
நகரத்தினுடைய காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு அந்த காவல் நிலையத்தில் இருந்த சில போராளிகள், பல பேர் இல்ல, வெகு சில போராளிகள், விரல் விட்டு எண்ணத்தக்க சில போராளிகள் சென்று அந்த காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு அந்த காவல்துறையில் இருந்த அந்த அங்கு அதிகாரிகளை எல்லாம் செய்து கைது செய்து அதில் இரு பிரிவாக பிரிந்து ஒரு பிரிவினர் சில கைதிகளோடு அந்த சில கைது செய்யப்பட்ட காவல்துறை அதிகாரிகளோடு காசாவுக்குள் பாதுகாப்பாக வந்துவிட்டதாகவும் அவர்களை கைதிகளாக பிடித்து வந்திருப்பதாகவும் சொல்லக்கூடிய அதே வேளையில இன்னும் ஒரு பிரிவினர் இன்னும் சிலர்களை கைது செய்து கொண்டு வருவதற்கு முனைகின்ற பொழுது இஸ்ரேலிய வீரர்கள் பலர்கள் அங்கிருந்தும் கூட, இஸ்ரேலிய காவல்துறையினர் அந்த கட்டடத்துக்குள் இருந்தும் கூட ஒரு சில போராளிகள் அவர்கள் கட்டுப்படுத்தி கொண்டு வர முனைகின்ற பொழுது இவர்களோடு போரிடுவதற்கு தெம்பில்லாமல், இந்த போராளிகளோடு போரிடுவதற்கு துணிவில்லாமல் அந்த கட்டடத்தை இஸ்ரேலிய ராணுவம் தகர்த்து தங்களுடைய வீரர்களையே இருந்து போராளிகளிடமிருந்து இது மீட்டெடுப்பதில் வக்கில்லாம தங்களுடைய வீரர்கள் பலர்களை கொன்றிருக்கிறார்கள். அதோடு சேர்ந்து சில போராளிகளும் ஷஹீதாகி இருக்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட இந்த துணிச்சலான ஒரு சிலர் சென்று இஸ்ரேலுக்கு சிம்ம சொப்பனமாக, இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பாடத்தை இந்த கட்டத்திலேயும் ஒரு வருடம் நிறைவுற்ற பிறகும் கற்பித்திருக்கிறார்கள், பாடம் படித்து கொடுத்திருக்கிறார்கள். அது மாதிரி இஸ்ரேலுடைய மற்றொரு நகரமான பியரு சபாவில் சென்று ஒரு சில, அதுவும் ஒரு சில போராளிகள் சென்று என்ன செய்றாங்கன்னாக்கா அந்த பியரு சபாவில் இருந்த காவலர்களை சுட்டு வீழ்த்துகிறார்கள். 2 பேர் அதில் செத்து விட்டதாகவும் பல பேர் காயமடைந்திருப்பதாகவும் செய்திகள் வருகிறது. அதனைத் தொடர்ந்து அங்கே முற்றுகையிட்டு சிலர்களை அவர்கள் கைது செய்திருக்கிறாங்க. ஆக பியரு சபாவுடைய சம்பவம் இஸ்ரேலை கொதிக்க வைத்திருக்கிறது, இஸ்ரேலை மிரள வைத்திருக்கிறது, அலற வைத்திருக்கிறது. இந்த பியரு சபாவுடைய சம்பவத்தை ஹமாஸுடைய செய்தி தொடர்பாளர் சுட்டிக்காட்டி, இது போன்ற வீரர்கள், இது போன்ற அந்த வீரர்களுடைய அந்த வீரத்தை நான் போற்றுகிறேன், மதிக்கிறேன். இதுவே போன்ற வீரர்கள் அதாவது இஸ்ரேலுக்குள் அந்த ஏராளமானோர் இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு நேரத்திலும் அவர்களுடைய முறை வருகின்ற பொழுது, வாய்ப்பு வருகின்ற பொழுது இஸ்ரேலுக்கு எந்த பாடத்தை கற்பிக்க வேண்டுமோ அந்த பாடத்தை கற்பிப்பார்கள் என்று ஹமாசுடைய செய்தி தொடர்பாளர் அபு உபைதா நேற்று நினைச்சாங்க வந்து சொல்லியிருக்கிறார்கள். அது மாதிரி இந்த போர் ஒரு வருடத்தை நிறைவேற்றி விட்ட நிலையில தற்போது இந்த போர் இப்போ ஹிஸ்புல்லாவை நோக்கியும் ஈரானை நோக்கியும் சென்று கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். வந்து ஈரான் அண்மையில கொடுத்த அந்த மரண அடியில அங்க ஏகப்பட்ட இழப்புகளை நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி 15 நிமிஷத்துல 10,000 கோடி என்று இது காலி பண்ணி விட்டது. இது வந்து ஈரான். அவன் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி கொண்டிருந்தாலும் கூட மிகப்பெரிய இழப்புகளை அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அதற்கு ஏதாவது பதிலடி கொடுக்க போறோம், அதோ பதிலடி கொடுக்க போறோம் என்று இவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தாலும் ஈரான் திட்டவட்டமாக சொல்லிவிட்டது. ஈரானுடைய ஒரு தேசிய கவுன்சிலுடைய ஒரு உறுப்பினர் சொல்றாரு, எதையும் எதிர்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம். அது மாதிரி அந்த ஈரானுடைய ராணுவ தளபதி சொல்றாரு, நாங்க சில நேரங்கள்ல பதுங்குகிறோம், எதுக்குன்னாக்கா பாய்வதற்காக. நாங்க என்னவெல்லாம் சொன்னோமோ அதையெல்லாம் செய்கிறோம். நாங்க சொல்வதை செய்வதைத்தான் என்ன செய்வோம், சொல்வோம். இப்ப நாங்கள் எங்கள் மீதும் எங்களுடைய போராளிகள் மீதும் அத்துமீறலை கட்டவிழ்த்து விட்ட இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு பாடத்தை கற்பித்துக் கொடுத்திருக்கிறோம். இதிலிருந்து பாடம் படித்துக் கொள்ளாமல் மீண்டும் எங்களை தீண்டுவதற்கு, எங்களை சீண்டுவதற்கு இஸ்ரேல் முனையுமேயானால் அது வரலாற்றில கண்டிராத இன்னும் மிக சிறப்பான பாடங்களை அந்த இஸ்ரேலுக்கு கற்பித்துக் கொடுப்போம் என்று ஈரானிய அதிகார வட்டங்கள் பல தொடர்ந்து செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறது. அது மாதிரி இந்த இஸ்ரேல்ல நடக்கக்கூடிய பல நிகழ்வுகள் இஸ்ரேலுடைய இறுதி அத்தியாயம் எழுதப்பட்டு வருகிறது என்பதை உறுதி செய்கிறது. இந்த போர் ஆரம்பித்து ஒரு வருடம் நிறைவுற்ற நிலையில இஸ்ரேல் சில அறிக்கைகளை வெளியிடுகிறது. அது வெளியிட்ட ஒரு அறிக்கைகள்ல ஒண்ணு என்னன்னாக்கா, அதாவது இந்த ஒரு வருஷத்துல மட்டும் இஸ்ரேல்ல 3,40,000 ஏக்கர் நிலங்கள் தீப்பற்றி எரிந்திருக்கிறது. அந்த ஹமாசுடைய ஏவுகணைகளால எரிக்கப்பட்டிருக்கிறது, ஹிஸ்புல்லாவுடைய ஏவுகணைகளால எரிக்கப்பட்டிருக்கிறது, ஹவுத்திகளுடைய ட்ரோன்கள்னால எரிக்கப்பட்டிருக்கிறது, ஈராக்கிய போராளிகளுடைய அந்த ஏவுகணைகள்னால எரிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை யாரு நம்ம சொல்லல, இஸ்ரேல் தரக்கூடிய அறிக்கையில் இருக்கு. எப்படி 3,40,000 ஏக்கர் நிலங்கள் எரிந்து சாம்பலாயிருக்கிறது என்று இஸ்ரேல் சொல்கிறது என்றால் கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த இஸ்ரேலும் எரிந்திருக்கிறது என்பதுதான் அதனுடைய பொருள். அப்ப இந்த ஓராண்டு போரில் போராளிகள் என்ன செய்தாங்க, ஒண்ணும் செய்யல, ஒண்ணும் நடக்கல என்று எல்லாத்தையும் மறைத்துக் கொண்டிருந்தாலும் கூட போராளிகள் என்ன செய்தாங்கிறத தன்னை அறியாமலேயே இஸ்ரேல் செய்கிறது. இந்த 3,40,000 ஏக்கர் எரிந்து சாம்பலாயிருக்குன்னு சொல்லுதா இல்லையா? இப்படி சொல்வதன் மூலம் தன்னுடைய தோல்வியை அது ஒப்புக்கொண்டு விட்டது. அது மாதிரி இந்த ஒரு வருடம் நிறைவிடக்கூடிய நிலையில உலகெங்கும் அமெரிக்காவில, அது மாதிரி பிரிட்டன்ல, பிரான்ஸ்ல, ஜெர்மனியில, பல ஐரோப்பிய நாடுகள்ல, இன்னும் பல மொரோக்கோ போன்ற இஸ்லாமிய நாடுகள்ல, ஜோர்டான் போன்ற இஸ்லாமிய நாடுகள்ல எல்லாம் கடுமையான போராட்டங்களை மீண்டும் மக்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காட்சிகள், படங்கள் என்பது பாகிஸ்தானுடைய கராச்சி நகரத்தில் லெபனானுக்கு ஆதரவாகவும் பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலை கண்டித்தும் நடந்த மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தினுடைய போராட்டத்தினுடைய காட்சிகளை தான் நீங்க என்ன செய்றீங்க, வந்து பாக்குறீங்க. அது மாதிரி இந்த இஸ்ரேல் இன்னும் ஏராளமான இழப்புகளை தொடர்ந்து இந்த சூழ்நிலையிலும் கூட தொடர்ந்து ஹிஸ்புல்லா கடுமையான தாக்குதல்களை இந்த இஸ்ரேல் மீது தொடுத்து கொண்டிருக்கிறது. ஹிஸ்புல்லாவுடைய சில தளபதிகள் ஷஹீதாயிருக்கலாம், இஸ்ரேலால கொலை செய்யப்பட்டிருக்கலாம். அதற்கு பிறகும் கூட இஸ்ரேலிய அந்த ஹிஸ்புல்லாவினுடைய படைகள் அந்த இஸ்ரேலுடைய அந்த நிலங்களுக்குள், இஸ்ரேலுடைய எல்லைகளுக்குள்ள புகுந்து தாக்கி கொண்டிருப்பதாக பல செய்திகள் வருகிறது. அந்த பல முனைகள் இஸ்ரேலிலிருந்து இஸ்ரேலிய ராணுவம் தரைவழி போர் என்ற பெயரில் பல நிலைகள்ல லெபனானுக்குள் நுழைய முயன்ற பொழுது அந்த நுழைய முயன்ற எல்லா பாயிண்டுகளிலேயும் எல்லா எல்லைகளிலேயும் ஹிஸ்புல்லாவுடைய அந்த சிறப்பு படைகள், அந்த லுவான் படைகள் போன்ற சிறப்பு படைகள் இஸ்ரேலை வைத்து செய்திருக்கிறது, அடித்து விரட்டி இருக்கிறது, கொன்று குவித்திருக்கிறது. இப்படி ஹிஸ்புல்லாவிடம் அடி வாங்கி கொண்டு தரைப்படைகள் செய்கிறது, தலைதெறிக்க ஓடிக்கொண்டிருக்கிறது எங்க வடக்கு இஸ்ரேல்ல. இன்னொரு முனையில இந்த இஸ்ரேல் இந்த ஹிஸ்புல்லாவுடைய சிறப்பு படையினர் அந்த கலீலி, அப்பர் கலீலி போன்ற பகுதிகளில் சில ஊர்களுக்குள்ள நுழைந்து தொடர்ந்து தாக்கி கொண்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய வீரர்களை கொன்று குவித்துக் கொண்டிருப்பதாகவும் செய்திகள் வருகிறது தரைப்பட போரல. அது மாதிரி 170க்கும் அதிகமான ஏவுகணைகளை ஏவி இஸ்ரேலுடைய பல நகரங்களை என்ன தாக்கி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நெத்தன்யாகுனுடைய வீட்டின் அருகில் வரையிலும் ஏவுகணைகள் சென்று விழுந்திருக்கிறது. அவன் தங்கியிருந்த இடத்திற்கு அருகில் ஏவுகணைகள் விழுந்ததை தொடர்ந்து அந்த தங்கியிருந்த இடத்திலேயே பதுங்கு குழியில தான் இருந்தான். அந்த இடத்திலிருந்து நெதன்யாகு ஓட்டம் பிடித்து வேறு பாதுகாப்பான இடங்களை தேடிச் சென்றிருப்பதாக செய்திகள் சொல்கிறது. ஆக கிட்டத்தட்ட நெதன்யாகு குறிவைக்கப்படக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த போர் வந்திருக்கிறது. நெதன்யாகு இருக்கக்கூடிய இடங்களில் ஏவுகணைகள் சென்று விழும் அளவிற்கு தாக்குதல்கள் வீரியம் அடைந்திருக்கிறது. ஓர் ஆண்டு ஆகிவிட்டாலும் கூட போராளிகள்கிட்ட எந்த நிலையில தளர்ச்சியும் இல்லாம அவங்க என்ன செய்றாங்க, வந்து வலுவோடும் வலிமையோடும் போராடி கொண்டிருக்கிறார்கள். பாசிசத்தை அடித்து விரட்டுவதற்குரிய களத்தில் அவர்கள் முன்னிலையில் நின்று, முதலணியில் நின்று தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நாம் நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். இவை பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.